முதல்ல இந்த perarasu பேச விட்டாவே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. அது முதல்ல நான் பேசிடுவேன். இப்ப வேற வழியே இல்லாம போச்சு. அவர் செயலாளர், இப்ப நான் தலைவர்ன்ற பொசிஷனுக்கு வந்த கடைசியில வேற வழியே இல்லாம மாட்டிக்கிட்டேன். நான் ஒரு கண்டென்ட் கொடுக்கறதுல மன்னன் perarasu. அரசு ஜாதியை பத்தி கிழிச்செறிஞ்சிட்டான் பாத்தீங்களா? வெப்போண்டாங்கிறான், வெய்யுங்கடா, அப்புறம் இல்லை எடுங்கடா அப்படிறான். இப்ப எது உண்மை எது பொய் நான் ஒரே கன்ஃபியூஷன்ல இருக்கு. பிள்ளையார போய் ஜாதியில சேர்த்துட்டான் பாரு. பிள்ளையார் பட்டியவே ஜாதியில சேர்த்த ஒரே இயக்குனர் perarasu அவர்களே, உன் படம் எப்படி பேச வைக்குது பாத்தியா? ஐயோ, சிலுக்குவார்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. இது என்ன நம்பிங்க? சிலுக்கு பிறந்த ஊரா? இல்ல, சும்மா நம்ம ஊருக்காரங்க சார். தமிழ்நாட்டில் தாங்க உலகத்திலேயே பயங்கரமான கலைஞர்கள் சார் தமிழர்கள் எல்லாமே. ஒவ்வொரு ஊருக்கும் பேரு வச்சிருக்கானுங்க பாருங்க. சிலுக்குவார்பட்டி, ஆட்டையாம்பட்டி அப்படின்னா அங்கேயும் ஆட்டையை போட்டிருக்கானுங்க அந்த காலத்திலேயே. ஆட்டையாம்பட்டி, கொண்டலாம்பட்டி, அப்புறம் என்ன பட்டிப்பேன், ஏகப்பட்ட பட்டிகளை ஒவ்வொன்றுமே வித்தியாசமான பேரா இருக்கும். அப்படியே இந்த பழனிக்கு அந்த பக்கம் இந்த தென் மாவட்டங்கள் அப்படியே இப்போ தேனி அந்த பக்கம் போனோம்னா எங்கள் ஊர் பக்கம் இருக்கிற, அதாவது கோயம்புத்தூர் சைடு கொங்கு மாவட்டத்தில் இருக்கிற அதே பேர் அங்கே இருக்கு. பொலவக்காளி பாளையம் அப்படின்னு ஒன்று. என்ன ஊர் பேர் சொல்லுங்க? பொலவக்காளி பாளையம். பொலவக்காளி பாளையம். அதுக்கு முன்னாடி ஒரு ஊர் போடி நாய்க்கனூர். பொலவக்காளி பாளையத்தை தாண்டி போனால் வாடி நாய்க்கனூர். சார் இது உண்மையா இருக்கு. இதே பார்த்தா அங்க போடி நாய்க்கனூர்னு இருக்கு அந்த பக்கம். ஆக அந்தந்த ஊருக்கு எப்படி பேர் வந்ததுன்னா அங்கங்க வாழ்ந்த மக்களும் மண்ணும் நிலமும் அங்க வாழ்ந்த பெரியவர்களும் அங்க வாழ்க்கை நடத்திய அந்த பண்பாளர்களுடைய பேரை சார்ந்துதான் வந்து ஊர் இருந்தது. புளியம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அதே மாதிரி ஒரு 4 இடத்துல இருக்குது. ஒரு இடத்துல வருஷத்துக்கு 3 போகம் விளையிற பூமி, அதுக்கு நஞ்சை புளியம்பட்டின்னு பேர் வச்சுட்டாங்க. மழையே பெய்யாத ஒரு புளியம்பட்டி இருக்கு, அதுக்கு புஞ்சை புளியம்பட்டின்னு பேர். எப்படி திங்க் பண்ணியிருக்காங்க யோசனை பண்ணி பாருங்க. நம்ம என்னமோ இங்கே உட்கார்ந்து ஸ்கிரிப்ட் சரியா பண்ணலன்றோம். இந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் படிக்காத காலத்திலேயே பண்ணி எழுதி வச்சிருக்காங்க. அதனால தான் நான் வாழ்நாள் பூரா படம் எடுத்தா ஊர் பேரை தான் வைப்பேன் அப்படின்ட்டு என் தம்பி முடிவெடுத்து ஊர் பேரை மட்டும், ஏன்னா அதில் இலக்கியம் இருக்கு, அதில் ஒரு வரலாறு இருக்கு.
கரெக்டா கண்ணே? எப்படி உன்னை புகழ்ந்துட்டுனா? அப்பா நல்ல வேற ஜாதி கீதி கவுண்டங்க டப்புன்னு என்ன லுக் விட்டான் பாருங்க, பயந்துட்டேன் நான். எங்கடா என்ன போட்டு தாளிக்க போறான்னு தப்பிச்சேன். ஆக ஒரு நல்ல திரைப்படமாக இது வந்திருக்கிறதுக்கு எல்லா அடையாளமும் இருக்குது. ஒரு ட்ரெய்லரை பார்க்கும்போதோ ஒரு பாடல் காட்சியை பார்க்கும்போதோ எந்த ஒரு விரசமும் இல்லாமல் எந்த ஒரு கதைக்களத்தை எடுத்திருக்கோமோ அந்த கதைக்களத்தை ஒரே ஒரு டைலாக்ல அது வந்து அதை வந்து அழகாக கம்யூனிகேட் பண்ணிடுறாரு. அது விவசாயிகளுக்காக, அதாவது விவசாயிகளை கொச்சைப்படுத்துவதற்கான வசனமாக நான் நினைக்கல. அது பேசுகிறவனை பொறுத்து தான். பேசுகிறவன் அதை வந்து கையில் எடுத்துக்கிட்டு நீ வந்து விதைக்கிறத வயிற்றுல விதடான்றான் பாருங்க. அது வந்து அவன் அந்த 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 கதாபாத்திரத்தோட ஜாதி வெறியை காட்டுது, ஏமாத்துற விஷயத்தை காட்டுது. அப்படி அதோட நிறுத்திக்கிறோம். எல்லாமே ஜாதி வெறி பிடிச்சவங்க, எல்லா டைரக்டர்லையும் ஜாதி வெறி பிடிச்சவங்க. குறிப்பாக வந்து மற்ற இயக்குநர்கள் பேரையெல்லாம் சொல்லி வந்து நம்ம பேசக்கூடாது மேடையில், நாகரிகம் அல்ல, மற்ற இயக்குநர்களுக்கும் அது நாகரிகம் அல்ல என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இயக்குநர்கள் எல்லாமே ஒன்று தான். அவனுடைய படைப்பாற்றல் என்பது ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். அவங்க கூட சேர்ந்து கதை எழுதுறவன் ஒருத்தனாக இருப்பான், இது பண்ணுறவன் ஒருத்தனாக இருப்பான். எப்படி ஒரே ஒரு இயக்குனர் தான் இதை பண்ணுறாருன்னெல்லாம் தயவு பண்ணி நமக்குள்ள ஒரு அவதாரோ அவதூறோ, அதாவது நமக்குள்ள ஒரு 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 வேற்றுமை உணர்வுகளையோ விதைத்து விட வேண்டாம் என்பதை நான் அன்போடு இங்கே மேடையில் பேசியிருக்கும் இயக்குநர்களையும் சரி, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருப்பவர்களையும் சரி நான் கேட்டுக்கிறேன். இயக்குநர்கள் எல்லாரும் ஒரே மாதிரியானவர்களாகவே நாம் நல்லதாகவே நினைப்போம். கெட்டதா எடுத்தான்னா அந்த படத்தை நிராகரிங்க. அதன் மூலமாக மட்டும்தான் அவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டுமே தவிர நம்ம பேசி அப்புறம் உடனே இவங்க அங்கே நிற்பாங்க, அண்ணே அதை பற்றி சொன்னீங்களே அப்படின்னு. இது தேவையில்லாத. பார்த்தீங்களா, இப்போ கொஞ்ச நாளாகவே இசைஞானி அவர்களை பற்றி எல்லா ஊடகங்களும் மாறி மாறி கருத்து தெரிவிச்சுட்டு இருக்கு. இதெல்லாம் தேவையில்லை. அவர் ஏதாச்சும் சொன்னாரா? அவர் யாரோ கிட்ட கேட்குறாரு, அவ்வளோதான். அவர் ஒரே ஒரு விஷயங்க, எனக்கு தெரிய மிகச்சிறந்த கவிஞர் கண்ணதாசன் அவர் சொன்னார். அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அவர் அதை வந்து யாரையும் புண்படுத்த, நானே வந்து எனக்கு சிறந்தவர்னா ஒருத்தனை தான் சொல்ல முடியும். அதுக்காக ஒரு டைரக்டர் பேரை சொல்லிட்டு இன்னொரு டைரக்டர் பேரை சொல்ல அவர் என் மேலே தப்பாக நினைக்கக்கூடாது இல்லையா? நான் நேசிக்கிறவர்ன்றது ஒன்று இருக்குது, எனக்கு சிறந்தவராகப்படுவது என்பது ஒவ்வொரு மனிதனுக்கு உண்டான தனிப்பட்ட விஷயம். இதை போய் பெருசுப்படுத்தி இது பண்ணி ஐயையோ பெரிய பயமாக இருக்கு. இப்போ இப்போ ஒரு ஊடகம் என்பது உண்மையான புரிதலோடு நேர்மையான விஷயங்களை மக்களுக்கு சென்றடைய சேர்ந்தால் நம்ம சமுதாயமும் வளரும். நமது ஊடகத்தை நேசிக்கிறவர்களும் அதை வந்து உங்கள் ஒரு குறிப்பிட்ட சேனலோ இதோ பத்திரிகையோ அந்த பத்திரிகையும் விரும்பி படிப்பாங்க. அடிக்கடி மாறி மாறி கருத்துக்களை போடுறதுனால என்னாகும், அந்த ஊடகத்தினுடைய உண்மைத்தன்மை மீது ஒரு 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 டவுட் வந்துடும். ஸோ அதை ஊடகங்களும் நம்ம வந்து அதை வந்து சரி செய்து கொள்ள வேண்டிய ஒரு நேரம் இது என்பதை சொல்லுவோம். ஏன்னா நம்ம 24 மணி நேரத்தில் நம்ம மொபைலை ஆன் பண்ணால் 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பார்த்தா கூட அதில் 2 மணி நேரம் இந்த மாதிரி எதுக்குமே உபயோகப்படாத தேவையில்லாத கருத்துகள் முதலிடம் பெறுகிறது. வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு குழந்தை இருக்குது, குட்டி இருக்குது, நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த குழந்தைங்களை படிக்க வைக்க வேண்டிய ஒரு உணர்வு இருக்குது, பத்திரிகையாளர்களுக்கும் இருக்கிறது, அதை பார்க்குறவனுக்கும் இருக்குது. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வேற ஏதோ சம்மந்தமில்லாத ஒரு மேட்டரை தூக்கி மைண்டில் போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு இப்படியே போச்சுன்னா கொஞ்ச நாளில் ஒரு மனுஷன் மனுஷனாகவே இருக்க மாட்டான். தயவு பண்ணி இதை புரிஞ்சுக்குங்க. இது ஒரு விஞ்ஞான வளர்ச்சியை வந்து நம்ம எல்லாருமே தப்பாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோமோன்ற ஒரு பயம் வருது. அதனால் இது எல்லாம் பார்க்கும்போது சினிமாக்காரன் வந்து ரொம்ப உத்தம. சினிமாவுக்கு அவனாக பொருளை போட்டு அவனாக 10 பேரை கூப்பிட்டு வச்சு தன் உயிரை கொடுத்து இரவு பகலாக சிந்திச்சு இது இந்த காட்சி அமைப்பு இப்படி இருக்கணும், இந்த பாடல் இப்படி இருக்கணும், இந்த இசை இப்படி இருக்கணும், இந்த நடிகர்கள் இப்படி நடிக்கணும் அப்படின்ட்டு உண்மையாக உலகிக்குறிவுகளை 5 நிமிஷத்தில் கொச்சைப்படுத்துகிற ஊடகங்கள் இருக்கு பாருங்க. அந்த ஊடகவியலாளர்களுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒரு உண்மையான உழைப்புக்கு மரியாதை கொடுக்கணும். நீங்களே உங்கள் சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா என்ன திட்டுவீங்க. ஸோ உங்கள் சேனலை பார்க்குறவங்க ஜாஸ்தியாக ஆக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? அந்த சந்தோஷத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? இல்லையா? கரெக்டா? அதுக்காக கான்ட்ரவர்சி இப்போ கீழே இறங்கணுன்னே இருக்கு மகனே உனக்கு. என்ன kavundampalayam? kavundampalayam ஊருங்க. எங்கள் மேட்டுப்பாளையத்துக்கும் கோயம்புத்தூருக்கும் நடுவில் ஒரு ஊர். ஆமாம், அது kavundampalayam தொகுதின்றது விடுங்க, கவுண்டம்பாளையங்கிறது ஒரு ஊர். அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு உண்டான ஒரு விஷயத்தை ஒரு கவர்ச்சிகரமான ஒரு டைட்டில் அவருக்கு என்ன வேணும், அது இந்த kavundampalayam அண்ணன் உடனே அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை அவர் இதில் வச்சிருக்காருன்றது தெரியுது.
அதனால் நீ kavundampalayamனு வைக்கக்கூடாது, சின்ன கவுண்டர்னு வைக்கக்கூடாது, உடனே கொம்பு எடுத்துருவானுங்க. அப்பெல்லாம் பார்த்து ரசித்து சில்வர் ஜூப்ளி ஓடி போச்சு. ஜாதி பிரச்சனை வந்ததா? சின்ன கவுண்டர் ரிலீஸ் ஆன பெரிய ஜாதி கொந்தளிப்பு வந்ததா என்ன? ஒருத்தர் வரல. சின்ன கவுண்டர்னா ஒரு விவசாயியை பற்றி படம். கவுண்டனுங்க விவசாயத்தை தவிர எதுவும் தெரியாது அந்த காலத்தில். அந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு கதையினுடைய பதிவு தான் சின்ன கவுண்டர், அவ்வளோதான். அதை சின்ன கவுண்டர் மாதிரியே நிறைய பேர், நிறைய கவுண்டர்கள் இருக்காங்க. கவுண்டர்களில் எத்தனை வகைகள் இருக்குன்றது பார்த்தீங்கன்னா அது ஏகப்பட்ட வகைகள் இருக்குது. அதெல்லாம் சொன்னால் அப்புறம் ஜாதியை பிரசங்கம் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதில் எந்த கவுண்டர்னு நீ கேட்பேன். இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. எனக்கு பாதி தெரியும், பாதி எனக்கு தெரியாது. என் ஜாதியே என்னன்னு எனக்கு தெரியாது. இப்போ ஒரே ஒரு ஜாதி, cinema ஜாதி. எங்க நாங்கெல்லாம் சினிமாக்காரனுங்க, cinema ஜாதி, அவ்வளோ.